எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல கோத்திரம் என்றால் என்ன என்பது பற்றியும், கோவில்களில் அர்ச்சனைக்காக உங்களுடைய கோத்திரம் என்ன என்று கேட்பதன் முக்கியத்துவங்கள் என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக காதல் திருமணங்களில் தான் வீடுகளில் உள்ள பெரியவங்க குலம் கோத்திரம் தெரியாத ஒருத்தரையா கல்யாணம் செய்துக்க போறேன்னு கேட்பாங்க. திருமணத்திற்கு பெண் தேடும் பொழுது சிலருடைய பழக்கம் ஒரே கோத்திரத்தில் பெண் எடுப்பது. ஆனா ஒரு சிலர் வெவ்வேறு கோத்திரங்களில் தான் பெண் எடுப்பாங்க. அதிலும் அண்ணன் தம்பி கோத்திரங்களை தவிர்ப்பாங்க. உதாரணமாக விஸ்வாமித்திர கோத்திரமும் கௌசிக கோத்திரமும் அண்ணன் தம்பி கோத்திரம்ங்கிறதுனால இந்த கோத்திரக்காரர்கள் பெண்ணை கொடுப்பதோ பெண்ணை எடுப்பதோ செய்யவே மாட்டாங்க. காரணம், விஸ்வாமித்திரரும் கௌசிகரும் அண்ணன் தம்பிங்கிறதுனால திருமணம் செய்வோரும் அதே உறவு முறையில் வருவாங்க. இப்போ அதெல்லாம் விதிவிலக்கு தான். ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் கோத்திரம் என்பது மிகவும் முக்கியமானது. கோவிலுக்கு போனா கூட பெயர், நட்சத்திரம், கோத்திரம் என்பதை தான் சொல்லணும். ஆனா சிலர் கோத்திரம் சொல்வதை தவிர்த்து விட்டு வெறும் பெயரையும் நட்சத்திரத்தையும் மட்டுமே சொல்லி அர்ச்சனையும் செய்துப்பாங்க. சிலருக்கு கோத்திரமே தெரியாமலும் இருக்கும். அதனால கோத்திரம்னா என்ன, அதனுடைய முக்கியத்துவங்கள் என்னென்ன என்பதை இப்போ பார்க்கலாம். வாழையடி வாழையாக தொடரும் வம்சாவளியை தான் கோத்திரம்னு சொல்றோம். இந்த கோத்திரம் என்ற ஒன்று ஒருவரின் உடல் உளவியல் பண்புகளை அடிப்படை மரபியலாக கொண்டது. கோத்திரம் என்பது ஆண் வழி மரபிற்கு மட்டுமே பொருந்தும், அது பெண்களுக்கானதும் கிடையாது. விளக்கமா சொல்லணும்னா, மனித மரபணு மூலம் கடத்தப்படும் வம்சாவளி எனும் தொடர் நிகழ்வில் ஒரு ஆண் என்பவன் அவனது மரபணு பண்பில் பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் மட்டுமே இருக்கின்றான் என்றே சொல்லலாம். ஆனா ஒரு பெண் அவளுடைய மரபியல் பண்பில் முழுவதும் பெண்ணாக மட்டுமே இருக்கின்றாள் என்றும் சொல்லுவாங்க. இதற்கு அடிப்படை காரணம் மரபணுவில் இருக்கும் ஆணின் இருபத்தி மூன்று குரோமோசோம்களும் பெண்ணின் மரபணுவில் இருக்கும் இருபத்தி மூன்று குரோமோசோம்களும் முக்கிய பங்குகளையும் வகிக்குது. இதில் ஆணிடம் ஒய் பிளஸ் எக்ஸ் என்ற ஆண் பிளஸ் பெண் குரோமோசோமும் பெண்ணிடம் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் என்ற பெண் குரோமோசோமும் இருக்கு. ஒரு வம்சத்தில் வரும் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்பதை ஆணின் மரபணுதான் முடிவும் செய்யுது. இதன் காரணம் ஆணிடம் மட்டுமே ஒய் என்கின்ற ஆண் குழந்தைக்கு உண்டான மரபணு உண்டு. பெண்ணிடம் ஆணுக்கு உண்டான ஒய் என்கின்ற குரோமோசோம் கிடையாது. ஒரு ஆணுடைய ஒய் என்கின்ற குரோமோசோமும் ஒரு பெண்ணின் எக்ஸ் என்ற குரோமோசோமும் சேரும் பொழுது மட்டுமே ஒய் பிளஸ் எக்ஸ் சேர்ந்து ஆண் குழந்தை பிறக்குது. ஒரு ஆணின் எக்ஸ் குரோமோசோம் பெண்ணின் எக்ஸ் குரோமோசோமும் சேரும் பொழுது மட்டுமே பெண் குழந்தை பிறக்கும். இந்த நிலையில் மரபியல் வழியில் ஆணின் மூலமே ஆணுக்கு கொடுக்கப்படும் ஒய் எனும் மரபணு தான் கோத்திரம். இது வாழையடி வாழையாக தந்தை மூலமே மகனுக்கு கடத்தி வரப்படுகின்றது என்பதை காலம் காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கோத்திரம், சாதி, குலம் போன்றவை தமிழ் சொற்கள் தான். வழக்கம் போல இவற்றையும் சமஸ்கிருத சொற்களாகவே பலரும் நினைக்கிறாங்க. சாத்து என்ற தமிழ் சொல்லுக்கு கூட்டம்னு பொருள். சங்க இலக்கியத்தில் பல பாடல்களில் இந்த வார்த்தை இடம்பெற்று இருப்பதையும் நம்மால் கவனிக்க முடியும். தொடக்கத்தில் மக்கள் பல குழுக்களாக, அதாவது கூட்டங்களாகவே வாழ்ந்தும் வந்திருக்காங்க. ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரோடு கொண்டுள்ள இணக்கத்தை பொறுத்தே வணிகம், திருமணம் போன்றவற்றிற்கான உறவையும் எடுத்திருக்காங்க. கூட்டத்தை குறிக்கின்ற சாத்து என்ற சொல்லில் இருந்துதான் சாதி என்ற சொல் பிறந்தும் இருக்கு. சாத்து என்பது சாதியை குறிக்குது. சாதி என்பது தமிழ் சொல்லே என்பதை இதன் மூலம் நம்மால் அறியவும் முடியும். இதை போல தோன்றிய இன்னொரு தமிழ் சொல் குலம் என்பது. குலவுதல்னா கூடுதல், குவிதல்னு அர்த்தம். இதில் இருந்து தோன்றியதுதான் குலம் என்ற சொல். குலவு என்பது குலத்தை குறிப்பது. குலம் என்பதும் தமிழ்ச்சொல் என்று இதன் மூலம் அறிய முடியும். கூட்டங்கள் பெருக பெருக எந்தெந்த குலம், சாதி, கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் யாரோடு திருமண உறவை கொள்ளலாம் என்பதற்கான வரையறைகள் உருவாக்கப்பட்டும் இருந்திருக்கு. திருமண உறவுக்காக ஆண் பெண்ணை கொள்ளும் திறம், அதாவது வகையே கோத்திரம் என்று அழைக்கப்பட்டும் இருக்கு. கோல், கொள்ளு பிளஸ் திறம், அதாவது வகை, இதுதான் கோற்றிரம், அதாவது கோத்திரம், கொள்ளும் வகைன்னு அர்த்தம். சாதி, குலம், கோத்திரம் என்ற மூன்று தமிழ் சொற்களுமே பின்னாளில் தமிக்கிருத மொழியாக மாற்றப்பட்டும் இருக்கு. சாதினா சாத், குலம்னா குல, கோத்திரம்னா கோ இத்ர. இவையெல்லாம் எப்பொழுது தோன்றியது என்பதற்கான எந்தவித சான்றுகளும் எந்த இனத்தாருக்கும் இதுவரை கிடைக்கவும் இல்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. கோத்திரம் என்ற சமஸ்கிருத மொழி வார்த்தையின் தமிழாக்கமே கூட்டம், பங்காளி வகையரா, குல வம்சம், கிளை என்றும் சொல்லப்பட்டிருக்கு. செங்குந்தர், கைக்கோள் முதலியார், கொங்கு வேளாளர், கொங்கு நாடார், அகமுடையார், கள்ளர், பள்ளர் போன்ற இனத்தவர் கோத்திரம் என்பதை கூட்டம்னு சொல்றாங்க. நட்டாத்தி நாடார் இனத்தவர் கோத்திரம் என்பதை இண்டின்னு சொல்றாங்க. மறவர் இனத்தவர் கோத்திரம் என்பதை கிளைன்னு சொல்றாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்து செட்டியார் இனத்தவர் கோத்திரம் என்பதை கோவில் வீடுன்னு சொல்றாங்க. இந்த சமூகத்தை ஒன்பது கோவில் வீடு, அதாவது கோத்திரம் இருக்கு என்றும் பிரித்தும் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற சில இனத்தவர் கோத்திரம் என்பதை பங்காளி வகையரா என்றும் சொல்றாங்க. இப்படி கோத்திரங்கள் குறித்து பல விளக்கங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுதான் இருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.